அம்மா வணக்கம் அம்மா.
வணக்கம்.
ஓகே அம்மா, முதல்ல இதை வாங்கி கொள்ளுங்க, இருக்கட்டும் இதில்.
ஆ,
ஓகே அம்மா, சோமா இருக்கிறீங்களோ?
சுகமாக இருக்கிறான்.
ஓகே அம்மா, நாங்கள் PR surprise gift டெலிவரிலேருந்து வாரோம் அம்மா.
ஆ,
இன்றைக்கு உங்களுக்கு எத்தனையாவது பிறந்த நாள் அம்மா?
இன்னைக்கு 83வது 4
74 அப்படியா?
74 என்ன 74.
ஓகே அம்மா, இன்றைக்கு 74வது பிறந்த நாள் அப்படித்தானே?
ஓ
அதுக்காக அம்மா உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தங்களோ இல்லாட்டி கொஞ்சம் பேர் சேர்ந்தம்மா உங்களுக்கு கொஞ்சம் கிஃப்ட்டுகள் சர்ப்ரைஸாக தந்திருக்கிறாங்க.
ஆ,
ஸோ யாரா இருக்குமெண்டு நீங்கள் ஒரு கெஸ் பண்ணி சொல்லுங்க அம்மா, யோசிச்சு சொல்லுங்க யாரா இருக்குமெண்டு. யார் தந்திருப்பாங்க அம்மாவுக்கு?
அம்மாவுக்கு பிள்ளைகள் இருக்குது.
பிள்ளைகள் தந்திருப்பினம்மா. யார் பிள்ளைகள்?
ஓ,
பிள்ளைகள் பேரை சொல்லுங்க பாப்போம்.
சதி விக்கா இந்த தம்பி தம்பிய
ம், எனக்கு என்னவோ பிள்ளைகள் தெரியல போலோட கேம்மா, வேறு யாரோ தான் தந்திருக்கிறாங்கன்னு தோணுதம்மா. யாரா இருக்கும்?
அப்படி அரை மருமகன்.
மருமகளா?
மருமகன் அழைச்சிருவேன்.
மருமகனா? பேர் என்னம்மா? அப்படியும் இல்லையேம்மா, இது வேற யாரோ தந்திருக்கிறாங்க.
அது
வேற யாரும் தந்திருக்க மாட்டேனம்மா அம்மாவுக்கு.
அம்மாவுக்கு உள்ள இருக்கிற கன்னியா
பிள்ளைகள் இருக்குது, பிள்ளைகள் ஒன்றும் செய்யலையே அம்மாக்குன்னு.
பேர பிள்ளைகள் இருக்குது.
பேர பிள்ளைகளா? பேர்களை சொல்லுங்க பாப்போம் அம்மா.
தினேஷு, ராகு, சிந்து, மற்ற
ஆ ஓகே, அப்ப பேர பிள்ளைகள் தந்திருப்பினம்ன்றியல்.
ஜீவக்கு,
ம்,
தேஞ்சினி.
சரி, அம்மாவுக்கு முதல்ல ஒரு பழக்கூடி ஒன்று வந்திருக்கு, அதை வாங்குவோம்மா.
ஆ, வாங்க. பழக்கூட
ஓகே, இங்க ஹெல்த்தியா இருக்கணும்ன்றம்மா உங்களுக்கு பழக்கூடி ஒன்று வந்திருக்குதம்மா.
வந்துருக்குதா?
ஓகே, அப்படியே அதே சைட்டில் வெப்பம்.
ஏ
ஓகே அம்மா, பிள்ளையெல்லாம் தந்திருப்பினம்னு சொன்னீங்களல்ல, பிள்ளையெல்லாம் தந்திருக்கிறாங்க.
ஆ ஓ ஆ,
யார் தந்திருப்பாங்க பிள்ளைகள்ல?
மரும அரைச்சி.
விளங்கல. ஓகே, உங்களோட பிள்ளைகள்ல யாரோ ஒரு ஆள் தான் தந்திருக்கிறாங்க.
ஓ, அரைச்சிடலாம் அரைச்சிடலாம் மரும.
யார் தந்திருப்பாங்க? மருமகனா?
ஆ,
அப்ப மகள்ல மகனா மகளா என்ன?
சதிகரா சதிகரா ஆ, ஏழு.
விளங்கல. சசி அவங்க தான் தந்திருப்பாங்களா? எங்க இருக்கிறாங்க? ஜெர்மனா?
ஆ
ஓகே அம்மா, நீங்க சொன்ன மாதிரி உங்களோட மகள் சசிதான் உங்களுக்கு இந்த சசிகலா அப்படித்தானே?
ஓ,
ஓகே, அவங்க தான் அவங்க மருமகன் அருள் அப்படித்தானே?
அரை
ஓகே, மற்ற அவங்களோட பேர பிள்ளைகள்.
பேர பிள்ளை.
ஓகே, உங்களோட பேர பிள்ளைகள் அப்படியே அவங்க மூணு எல்லாரும் ஃபேமிலியா சேர்ந்துதான் உங்களுக்கு கொஞ்சம் கிஃப்ட்டுகள் சர்ப்ரைஸா தந்திருக்கிறாங்களம்மா. ஒரு கேக்கு தந்திருக்காங்க. ஓகே அம்மா, உங்களோட மகள், மருமகன், பேர பிள்ளைகள் அவ்வளவு வரைக்கும் என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
பேர பிள்ளை நம்பி இருக்கிறவங்க.
நன்றியெல்லாம் சொல்லி விடுறீர்கள். ஓகே, சந்தோஷமா இருக்கிறீங்களா நீங்கள்?
நான் சந்தோஷமா இருக்கேன்.
ஓகே அம்மா, அதைத்தான் அவங்களும் விரும்புறாங்க. நீங்க இதே போல சந்தோஷமா இருக்கணும், ஹெல்த்தியா இருக்கணும்னு தான் அவங்களும் விரும்புறாங்க.
ஆ
நீங்க இதே மாதிரி சிரிச்சு கொண்டு எப்பவும் இருக்கணும் அம்மா.
ஆ.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா. நன்றி அம்மா.